ஐயா அவர்கள், ராமதாஸ் ஐயா அவர்கள் நிர்பந்தின் காரணமாகவும் சூழ்நிலை கைதியாக அவர் யாரோ சொல்லி கொடுத்ததை படு எழுதி கொடுத்ததை தான் இப்போ சொல்லியிருக்கார். அவர் நிச்சயமாக தான் பிள்ளைய அது மாதிரி பேசியிருக்க மாட்டார். அதே போல் நானும். ஆனால் அவங்க வீடை பற்றி எனக்கு எல்லாரும் தெரியும். சத்தியமாக சொல்கிறேன், வெள்ளிக்கிழமை சொல்கிறேன், நிச்சயமாக சத்தியமாக ஐயா அப்படி பண்ணலை.
ஐயா எந்த நிர்பந்தத்துல வந்து அப்படி பண்ணிருப்பாரு மேடம்?
ஏதோ வந்து ஆமாம், ஏன்னா இரு யாரோ தாரோ வந்து சொல்லி கொடுத்தது, யார் என்னவோ ஏதோ கோவத்தில் அப்படியே அது அந்த யாரோ அடித்தாங்கன்னு சொல்கிறாங்க.
யார தவறா வழி நடத்துறா, யார் நிர்பந்தம்?
அதை வந்து இவர் அடித்தா மாதிரி அவரை கொடுத்துட்டாங்க.
ஐயாவை யாரோ தவற தவறா வழி நடத்துறாங்க.
ஐயா ஐ ஐயாவை தவறாக வந்து பயன்படுத்துறீங்க. ஊடகங்கள் வந்து சத்தியமாக சொல்கிறேன், ஊடகங்கள் வந்து தவறான வழியில் நீங்கள் வந்து மிகைப்படுத்துறீங்க.
இல்ல, நான் நாங்க தவறா எங்கேயும் வழி, ஐயா சொன்னதை பதிவு பண்றோம்.
அதாவது ஆமாம், அதான் எல்லாம் பேச எல்லா ஊடகமும் அதாவது எப்படி தான் நீங்களாம் பேசுறீங்களோ, சின்ன ஐயாவை தாழ்த்தியும் பெரிய ஐயா உயர்த்தியும் அவரை உயர்த்தியும் இவரை தாழ்த்தியும் திரும்ப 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 எத்தனையோ.